எனக்கு திருமணமாகி 8 வருஷம் ஆச்சு. ஒரு பையன் இருக்கிறான், லவ் மேரேஜ். எங்கள் வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக போய்கிட்டு இருந்துச்சு. கடந்த 6 மாதத்துக்கு முன்னாடி இருந்து என்னோட கணவர் நம்ம நடத்தி திடீர் ஒரு மாற்றம். அதிக நேரம் மொபைல் பார்க்குறது, மாதத்துக்கு ஒரு டைம் வெளியூர் வேலன்ஸ் வெளியே தங்குறது, இந்த மாதிரி ஒரு மாற்றங்கள் இருந்துச்சு. எனக்கு சந்தேகப்பட்டு அவரோட மொபைலை நோண்ட ஆரம்பித்தேன். அப்புறம் தான் தெரிஞ்சது அவருக்கும் இன்னொரு பெண்ணுக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்குன்னு. நான் கேட்டப்போ ஆரம்பத்தில் ரொம்ப ஸ்ட்ராங்காக மறுத்தார். நிறைய ஆதாரங்கள் காட்டின அப்புறம் ஒத்துக்கிட்டார். அதுக்கு அவர் சொன்ன பதில் தான் எனக்கு ரொம்ப ஷாக் ஆயிடுச்சு. நீயும் குழந்தை தான் என்னுடைய உலகம், அதில் எந்த மாற்றமும் இல்லை. அந்த பெண் சிங்கிளாக இருக்கிறாள், அவளுக்கு ஒரு கம்பெனின்னு தேவைப்பட்டது, என்னை பிடிச்சிருக்குன்னு சொன்னா அதனால தான் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். எனக்கு அந்த பதில் கேட்டு ரொம்ப இரிட்டேட் ஆயிட்டு, இதே இது நான் சொல்லியிருந்தா அவர் ஒத்துப்பாரா அப்படிங்கிற மாதிரி கோபம் வந்து எனக்கு அதிகமாக வந்துச்சு. அவர் சொன்ன விளக்கங்கள் எனக்கு எதுவுமே எனக்கு என்னால் ஏற்றுக்க முடியல. டிவோர்ஸ் பண்ணணும் அப்படின்னு ஒரே மனநிலையில் நான் இருக்கிறேன். இத்தனை நாள் நான் காட்டினா அவரை மட்டுமே உலகம் நம்பி வாழ்ந்த என்னோட வாழ்க்கை எல்லாத்தையுமே அப்படி ஆக்கிட்டாரே அப்படிங்கிற கோபம் வந்து எனக்கு அதிகமாக இருக்குது. டிவோர்ஸ் அது ஒன்று தான் சார் தீர்வு அப்படின்னு ஸ்ட்ராங்காக இருக்கிறேன். என்னோட முடிவு சரிதானா சொல்லுங்கன்னு கேட்டுட்டாங்க. விவாகரத்து மட்டுமே எதுக்குமே தீர்வு இல்லை. அதை பெண்கள் முதல்ல உணரணும். அதை நம்ம அவங்களுக்கு சரி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அவங்க வழங்க வச்சுட்டு இருக்கிறோம். இது மாதிரி தவறு செய்யக்கூடிய ஆண்கள் முதல் விஷயம் தெளிவாக புரிஞ்சுக்கணும். உங்களை மட்டுமே உலகம் நம்பிக்கிட்டு இருக்க அந்த பெண்கள் தங்களுடைய அன்பு நிறுத்தினாலே போதும், உங்களுடைய பாடலை ரொம்ப திண்டாட்டமாக மாறிடும். அவங்க உங்களை அன்கண்டிஷனல் லவ்னு சொல்லிட்டுறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி உங்க மேலே அவங்க நிறைய அளவு கடந்த அன்பு நம்பிக்கை வைக்கிறதுனால தான் இந்த மாதிரி தவறுகள் ஆண்கள் பண்றாங்க. அதே தவறு தன்னுடைய மனைவி பண்ணிட்டா அவங்க கேட்டாங்க இல்லையா, நம்மளால அக்செப்ட் பண்ண முடியுமா? முடியாது. ஸோ இதை ஆண்கள் உணரணும். இந்த மாதிரி தவறுகள் ஆண்கள் நிறுத்தணும்.